வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சத்தான ஒரு இட்லி பொடி மாதிரி தான். ஆனால் இது வந்து உடலுக்கு நல்லது. முருங்கை பொ முருங்கையில் முருங்கையில் இட்லி பொடி செஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம், அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா முருங்கை இலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா உணர வச்சு வச்சுருக்கேன். சரியா, இது நல்லா வறுத்துக்கரலாம். வறுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூனுக்கு மேலேயே எடுத்திருக்கேன், பெரிய ஸ்பூனுக்கு. அதே மாதிரி கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அளவு அஞ்சு ஸ்பூனுக்கு மேலே. ஒரு நாலு பல் பூண்டு, பெரிய பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது வரமிளகாய் எடுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை இதுலேயும் நான் சேர்த்துருக்கேன். இதுலேயும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கல் உப்பு போட்டு வறுக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வறுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம தோசை தோசையில் பார்த்திங்கன்னா நம்ம நெய் இட்லி பொடி தூவுற மாதிரியே தூவி சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நன்றி. இப்போ இதை நல்லா வறுக்கணும். நான் வந்து துவரம்பருப்பு சொல்ல மறந்துட்டேன் பார்த்துக்கோங்க. துவரம்பருப்பு சொல்லி துவரம்பருப்பும் சேர்த்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு, ஒரு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். அதனால தான் உங்களுக்கு பொடி வந்து கொஞ்சம் கருப்பாக தெரியும். கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்க வந்து நம்ம இட்லி பொடி, நம்ம முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி சொல்லித்தரேன். வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கோங்க. வாங்கி வாங்குறாங்க நிறைய பேர், அதனால நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். இந்த இது பார்த்திங்கன்னா நான் மிளகு, ஜீரகம், வரமிளகா எல்லாமே போட்டு ஒன்றாவே வறுத்தரலாம். நீங்கள் தனித்தனியாக வறுக்கணும். பருப்பு வகைகள் மட்டும் நம்ம ரெண்டு ரெண்டாக சேர்த்து வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியில் கருவேப்பிலையும் முருங்கை இலையும் பார்த்திங்கன்னா நல்லா உணர வச்சு வச்சுருக்கேன். வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, கலர் மாறிடும். நம்ம நிழல்லே வீட்டுக்குள்ளே உணர வச்சுட்டு நல்லா வறுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் உணர வச்சு தனியாக தட்டில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் பூண்டை தட்டி எடுத்து நாலஞ்சு பல் பூண்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு தட் நல்லா வறுத்திங்கன்னா அந்த பூண்டு வாசனைக்கும் அந்த கல் உப்புக்கும் இதாக இருக்கும். கடைசியில் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் எண்ணெயில் பொரித்து போட்டுக்கோங்க. நான் இது பார்த்திங்கன்னா தோசை மாவு தான், ஒரே ஒரு தோசை மாவு தோசை ஊற்றிட்டு காலையில் உள்ள தோ பணியாரத்துக்குள்ள தோசை மாவு இருந்துச்சு, ஒரே ஒரு தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் முருங்கை இட்லி பொடியை தூவிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து ஆயுர்வேத நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்லி நல்லெண்ணெய் கடை எண்ணெய் கடையில் இருக்கும், நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கிட்டு தோசை ஊற்றி நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க சாப்பிட்றதுக்கு. சட்னி எதுவுமே தேவையில்லை. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.